வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பெத்தவர்களும் கைவிட்டு விட்டால், மற்றவர்களும் கைவிட்டு விட்டார், இறைவனும் கைவிட்டு விட்டால் நான் எதை நாடி செல்வது? எங்கு எனக்கு கை கொடுக்க யார் இருக்கிறார்கள்? கை கொடுத்து காப்பாற்றி மேலே நிறுத்துவதற்கு யார் இருக்கிறார்கள்? உற்றாரும் உறவினரும் கைவிட்ட நிலையில் கண்ணீரோடு நிற்கும் எனக்கு என்ன கதி என்று நீ நினைக்கிறாய்? எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு யார் உதவி செய்யவில்லை? யார் உன்னை நிராயுதபாணியாக விட்டார்கள்? யார் உன்னை அழ செய்தார்கள்? யாருமே இல்லை. யாருமே நீ அழுதுதான் ஆக வேண்டும், நீ வாழ வேண்டிய அவசியமில்லை என்றெல்லாம் உன்னை யாரும் சொல்லவில்லை. நீயாக எந்த தவறான கருத்தையும் மனதில் போட்டுக்கொள்ளாதே. மனதில் போட்டுக்கொண்டு இத்தனை காலங்கள் என்ன பெருசாக சாதித்தாய்? எந்த ஒரு தீய எண்ணத்தையும் மனதில் போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன வந்தது உனக்கு? இந்த வாராகிதான் இருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமே, அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுதானே. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட்டது இல்லையே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய விஷயத்தை தானே நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக ஒரு சின்ன செயலாவது உனக்கு நம்பிக்கையாக தெரிந்திருக்கும். அந்த நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வாராகி அலைந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை நீ, என் அன்பு குழந்தை, என்னுடைய அன்பானது உனக்கு இருக்கிறது. நான் வந்து உன்னை காப்பாற்றும் இடத்தில் இருக்கிறேன். பிறகு எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? ஒரு காப்பாற்ற வேண்டிய தாயானவள் எந்த குழந்தையவாது கைவிட்டு பார்த்திருக்கிறாயா? நீ கண்ணீரும் கம்பளையுமாக நின்னால் இந்த வாராகி அவ்வளவு அலட்சியமாக இருந்து விடுவேனா? உன்னுடைய கண்ணீருக்கு யார் காரணம் என்ற நான் உணராமல் இருப்பேனா? அந்த கண்ணீரை நான் துடைத்து விட மாட்டேனா? அனைத்தையுமே செய்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நல்ல நல்ல நேரத்திற்காக காத்திரு. உனக்கு நல்லது நடக்கும். பிரச்சனைகள் அனைத்துமே தூள் தூளாக போய்விடும். நீ எதை பிரச்சனையாக நினைக்கிறாயோ, எது பெரிதாக இருக்கும், இது பெரிய விஷயமாக ஆகிவிட்டால் நாம் எப்படி சமாளிப்போம், இது பெரிய தலை பாரமாக இருக்கிறதே, இதிலிருந்து எப்படி விடுபடுவோம் என்றெல்லாம் நீ எதையெல்லாம் உன் மனதையும் உன் உடம்பையும் அழுத்துகிறது என்று நினைக்கிறாயோ அந்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு சாதாரணமாக தெரியும். நீ ஏனென்றால் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு எப்படி நம்மை காப்பாற்ற முடியும் என்றெல்லாம் நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கும் பொழுது நல்லது நடக்கும். அதற்காக நீ இப்பொழுதே கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் வாழ்க்கை சீர்குலைவதை எப்படி இந்த வாராகி பார்த்து கொண்டிருப்பேன்? உனது வாழ்க்கை வளமாக இருந்ததையே நான் பார்த்து கொண்டிருந்தவள். திடீரென்று நேரத்தின் சூழ்ச்சியாலும் கிரகத்தின் கோளாறாலும் உனக்கு நடக்கும் இந்த செயல்களானது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான ஒரு செயல் இதுவரை யாருக்கும் பெரிதாக நடந்தது கிடையாது. எந்த வாழ்க்கையிலும் சரி, இன்பமோ துன்பமோ மாறி மாறி வருமே தவிர யாருக்கும் நிரந்தரமாக இன்பமில்லை என்று சொல்ல முடியாது. நிரந்தரமாக துன்பம் வந்தது என்று சொல்ல முடியாது. அனைத்துமே வரும், அதனுடைய வேலைகள் முடிந்து சென்றுவிடும். பிறகு நிரந்தரம் என்று யாருக்கும் இங்கே கிடையாது. அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்தவர்களே இந்த உலகத்தில் நன்றாக இருக்கும் பொழுது ஏன் நான் இந்த நிலை என்று நீ நினைக்கலாம். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கொடுத்து அவர்களை எங்கே வைக்க வேண்டுமோ அப்படி வைப்பான். ஆனால் உனக்கு தாமதமாக கொடுத்தாலும் நிச்சயமாக அது நல்ல செயலாகவே இருக்கும், நல்ல விஷயமாகவே இருக்கும். உனது காலங்கள் நல்ல காலங்களாக இருக்கும். நீ கவலைப்படும்படி எந்த ஒரு விஷயமும் நடந்து விடாது. கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன்னுடைய நேரத்தை நீ பார்த்து கொண்டே இரு. எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று இந்த வாராகி ஏதோ சொல்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்திற்காக தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக வரும். இந்த வாராகி உனக்கு நல்ல செயல்களையும் நல்ல காலங்களையும் அள்ளி அள்ளி தருவேன். எதற்கும் கவலைப்படாதே. உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டவர்கள் யார் என்று தெரிந்தவுடனே உனக்கு அவர்கள் மூலமாகவே உனக்கு தெரிய ஆரம்பிக்கும் அவர்கள் எவ்வளவு தண்டனைகளை சுமக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? தண்டிக்க வேண்டிய நேரத்தில் தண்டிப்பதும், காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் காப்பாற்றுவதும் இந்த வாராகி நிச்சயமாக செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு சூழ்ச்சியில் நீ மாட்டிக்கொண்ட பொழுது யாரால் நீ காப்பாற்றப்பட்டாய் என்று யோசித்துப்பார். நிச்சயமாக உனக்கு அவர்கள் மூலம் நல்லது நடக்கும். எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது இப்படியே விட்டு விடுவார்களோ என்ற எண்ணத்தை முதலில் தூக்கி போட்டு உனக்கான நல்ல நேரத்தை வழிகாட்டு. நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ கவலைப்படும்படி பெரிதாக எதுவுமே நடந்து விடாது. கவலைப்படாதே, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்காக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் யாரோ இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னை நல்லதே நடக்காது என்று நினைத்து வருத்தப்படுவதை விட நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். யாருக்கும் எந்த துரோகத்துக்கும் நீ துணை சென்றது கிடையாது. அதனால் உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நிலையிலும் பார், உன்னுடைய தூய்மையான எண்ணத்தை எந்த இடத்திலும் வழிபட்டு பார். உன்னுடைய மனம் ஒரு கோயிலாகவே தெரியும். தூய்மையாக இருந்த ஒரு இதயம் நிச்சயமாக உனக்கு நல்லது செய்யும். நீ யாரை விரும்பி எந்த ஒரு செயலையும் நீ சொல்கிறாய் என்று வைத்துக்கொள், அவர்கள் உன்னுடைய வார்த்தைகளை ரகசியமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள். அதனால்தான் நான் சொல்வேன், உன் நீ யாருக்காவது எதையாவது சொல்ல வேண்டும் என்றால் இறைவனிடம் வந்து சொல்லு. அதற்கு அவன் யாரிடமும் சொல்ல மாட்டான், எந்த துரோகத்தையும் செய்ய மாட்டான். யார் மூலமாகவாவது அனுபவிக்கட்டும் இவர்கள் என்றெல்லாம் சொல்ல மாட்டான். அவனே புகுந்து அவனே அதற்கான முடிவையும் செய்து அந்த குழந்தையின் வாழ்க்கையை காப்பாற்றுவான். இதுதான் உன் வாழ்க்கையும். நிச்சயமாக அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை செழிப்போடு இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக செழிப்போடு இருக்கும். உன் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில் உன்னை எந்த நிலையிலுமே யாரிடமுமே அவமானப்படுத்துவதாக ஒரு நிகழ்வு கூட இருக்காது. உனக்கு நல்லதுக்கான நேரம்தானே இது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி அவமானங்களை சுமப்பாய்? அவமானங்களை சுமக்க வேண்டும் என்றால் எண்ணத்தால் கேடு விளைவித்தவர்கள்தான் அந்த அவமானங்களை முழுமையாக சுமப்பார்கள். நீ எல்லாம் அப்படி கிடையாது. உன் எண்ணத்தில் சிறிதும் யாருக்கும் கெடுதல் கிடையாது. அதனால் நீ நல்ல முறையில் வாழ்வதற்காக அனைத்து வழிகளும் கிடைக்கும். யாரையும் பார்த்து நீ பயப்பட வேண்டாம். உனக்கான தைரியத்தை இந்த வாராகி தருகிறேன். நிச்சயமாக உனக்கு அனைத்தையும் தருவேன். சந்தோஷமாக இரு. உனக்கு காலம் மிக விரைவிலேயே நல்ல நல்ல விடியலை தரும். உன்னுடைய விடியலானது மிகவும் வசந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பாய். ஜெய் வாராகி.